அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடும்போது கூட என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியாது. எல்லாமே வந்து சின்ன சின்ன எழுத்துக்கள் தான், இந்த ஜூம் லென்ஸ் வச்சு பார்க்குற அளவு தான் இருக்கும். அதை வந்து படிக்கிறதுக்கான கால அவகாசம் கேட்டு வாங்கிக்கோங்க, இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டு நிவர்த்தி பண்ணிங்க, எல்லாமே எழுத்துப்பூர்வமாக நிவர்த்தி பண்ணிங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வாங்கக்கூடிய education loan இருக்கு இல்லையா, அந்த லோன் வாங்கும்போது அந்த இடத்துல ஏற்கனவே இன்ஸ்டியூட்டில் படித்த முன், அதாவது உங்களுடைய சீனியர் இருப்பாங்க, மாணவர்கள் உங்களுடைய சீனியர் இருப்பாங்க. அவர்களிடம் வந்து ஒருத்தர் கே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து கலந்து ஆலோசிங்க, இந்த கல்வி கடன் இந்த எந்த வங்கியில் வாங்கினா சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து சில வங்கிகளுக்கு வந்து திருப்பி செலுத்தும் போது கடனை கொடுத்துட்டு வசூல் பண்ணும்போது வந்து கந்து வட்டிக்கார மாதிரி வந்து வசூல் பண்ணுறது, தொடர்ந்து ஃபோன் அடித்து வேலையில் சேர்ந்தவன ஃபோன் ஃபோன் அதாவது வேலை செய்யவே விடாமல் தொடர்ந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறது, பயணம் செய்யும்போது தொடர்ந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறது, அவங்க வீட்டாண்ட போய் நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வசூல் பண்ணும்போது ஒரு கந்து வட்டிக்கார மாதிரி செயல்பட்ட நிதி நிறுவனங்கள் இருக்குது, வங்கிகள் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான நிறுவனங்களை வாங்கிட்டோம் அப்படின்னா ஏன்டா இந்த கடனை வாங்கி படித்தோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் உருவாக்கி விட்டுருவாங்க, நீங்கள் அதை முடிச்சுட்டு வெளியே வந்து வேலையில் சேர்றதுக்குள்ளே.